Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஆன்மீக குறிப்புகள் இந்த பகுதியில் நீங்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கோம். குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிப்பதுன்னு கேட்டிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தோட முக்கியத்துவம் என்னன்னு கேட்டிருக்கீங்க. நான் சொல்கிறது என்னென்னா, குலதெய்வத்தை மறக்காதீர்கள். ஏன்னா நம்ம வம்சத்தை காக்கிறதுக்கு ஓடி வரும் ஒரு உயிர் தெய்வம் எதுன்னு கேட்டால் குலதெய்வம் தான். வாழ்கிறதுக்கு காற்று எப்படி முக்கியமோ அதே மாதிரி குலம் தழைக்க குலதெய்வம் மிகவும் முக்கியம். கிராமங்களில் மட்டும் இல்லாமல் பெரிய நகரங்களில் வாழ்கிறவங்களும் இன்று வரைக்கும் ஏதாவது காரியம் செய்கிறாங்கன்னா முதல்ல குலதெய்வத்தை வணங்கிட்டு தான் செய்வாங்க. சொந்த ஊரை விட்டுட்டு வேறு எங்கேயோ இருக்கோம், எங்களுக்கு குலதெய்வத்தை எப்படி வணங்குறதுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மனசில் நினச்சாலே போதும், அது உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துரும். எந்த ஒரு சுப செயலை துவங்குவதற்கு முன்னாடியும் விநாயக பெருமானை வணங்குவோம். அதன் பிறகு நம்ம முதலில் வணங்குற தெய்வம் எதுன்னு கேட்டால் குலதெய்வம் தான். குலதெய்வத்தை வருடத்துக்கு ஒரு முறையாவது கோவிலில் சென்று பொங்கல் வைத்து வணங்கி வரணும். இதுதான் மரபு. அதை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு ஞாபகமாக சொல்லி கொடுக்கணும். குலதெய்வத்தை அவங்களுக்கு காமிச்சு கொடுக்கணும். ஒருவேளை குலதெய்வமே எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இப்போ இந்த கொஸ்டினில் கேட்டிருந்தீங்க, அதே தான் நான் இப்போ திருப்பி சொல்ல போகிறேன். குலதெய்வம் தெரியலன்னா நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் எழுந்து ஒரு 1 ரூபாய் காயினை அந்த மஞ்சள் துணியில் ஒரு முடி போட்டு, மஞ்சள் துணி இல்லைன்னா வெள்ளை துணியில் மஞ்சள் கலர் சேர்த்து அந்த 1 ரூபா காயினை அந்த மஞ்சள் துணியில் ஒரு முடி போட்டு நம்ம வீட்டு சாமி ரூமில் வச்சுட்டு, அம்மா உன்னை நான் பார்க்கணும், குலதெய்வம் எனக்கு யாருன்னு தெரியாது, நான் உங்களை பார்க்கணும், நேரில் வந்து பார்க்கணும், நீங்கள் யாருன்னு எனக்கு அடையாளம் காட்டுங்கன்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம்னா கூடிய விரைவில் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீடு தேடி வரும். யார் மூலமாவது உங்களுக்கு அந்த நியூஸ் வரும். அதனால் நீங்கள் மனதில் நினைச்சாலே உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டால் குலதெய்வம் தான். அதனால் தயவு செய்து குலதெய்வத்தை மறக்காதீர்கள் அப்படின்னு இன்னொரு முறை சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.